செங்கடல் அவர் சொல்ல ரெண்டாய் நின்றது, பெரும் கோட்டை ஒன்று தரை மட்டமானது. அவர் சொல்ல குருடனின் கண் திறந்தது, அவர் தோட குஷ்டரோகி சுத்தமாயினார். ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார். துன்பத்தில் என்னை துணை அவரே, என்றென்றும் ஜீவிக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். இந்த குடியரசு தின நாளிலே குடியரசு தின நல் வாழ்த்துக்களை நாங்கள் உங்களுக்கு அறிவித்துக் கொள்கிறோம். நமது தேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷம் விடுதலை பெற்ற பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருஷம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியிலே குடியரசு நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது. உலகிலேயே மக்களாட்சி நடைபெறும் மிகப்பெரிய நாடாக நம்முடைய நாடு விளங்குகிறது. நாம் தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டியவர்களாய் இருக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் கொலோசேயருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். இருளின் ஆதிக்கத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று நாம் வாசிக்கிறோம். இன்று உலகில் மனிதர்கள் இருளின் அதிகாரத்தில், அதாவது பாவத்தின் அதிகாரத்தில், பாவத்தில் வாழுகிறதை நாம் பார்க்கிறோம். பாவம் செய்கிற எந்த ஒரு மனிதனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான் என்று வேதம் கூறுகிறது. உதாரணமாக, குடிப்பழக்கம் இருக்கிற ஒரு மனிதர் அந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி விடுகிறார். அவர் அதை விட்டுவிட வேண்டும் என்று விரும்பினாலும் அந்த பழக்கத்தில் இருந்து அவரால் வெளியே வர முடியாது. அதுதான் அடிமைத்தனம் என்று பார்க்கிறோம். இவ்விதமான அடிமைத்தனத்திற்குள்ளான நம்மை விடுதலையாக்கவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனானார். நாம் பாவங்களுக்கான தண்டனையை அடையாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த தண்டனையை எல்லாம் தன் பேரிலே ஏற்றுக்கொள்ளும்படியாக இந்த உலகத்திலே மனிதனானார். ஆம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று அறிவோம். நம்முடைய பாவங்களுக்கு தக்கதான அந்த மரண தண்டனையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்முடைய சரீரத்திலே ஏற்றுக்கொண்டார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே பவுலடியார் கூறும்போது, மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார் என்று கூறுகிறார். ஆம், அடிமைத்தனத்திற்குள்ளாக இருந்த நம்மை விடுதலையாக்குவதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரணத்தை ருசி பார்த்தார். அவர் மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். யாரெல்லாம் இந்த மரணத்தை ஜெயித்து உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களே இருளின் ஆதிக்கத்தினின்று விடுதலை பெற்ற மக்கள்.
ஆங்கிலேயரிடம் விடுதலை பெற்ற பின் நாம் குடியரசு தினமாக இன்று கொண்டாடுவது போல பாவத்திலிருந்து விடுதலையாகி நாமும் சந்தோஷமாய் தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் வாழலாம். விடுதலை கொடுத்தது மட்டுமல்ல, விடுதலை பெற்றவர்களை தம்முடைய ராஜ்யமாக ஆகிய தேவனுடைய ராஜ்யத்திலே, சொர்க்கத்திலே அந்த ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவர்களாய் தேவன் நம்மை மாற்றுகிறார். அவருக்கே நாம் நன்றி செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே நீங்களும் இருளின் அதிகாரத்தினின்று விடுதலையாகி ஆச்சரியமான இந்த தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே வர வேண்டும் என்று விரும்பினால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உள்ளத்திலே சொந்த இரட்சகராக தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய ராஜ்யத்திலே காணப்பட தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன். நன்றி.